பாரு, நீ என்கிட்ட காட்டிய அன்புக்கு பரிவுக்கும் பதிலா நான் உனக்கு கொடுக்கிற பரிசு விம்மலு வேதனையும் தானே. என்னை மன்னிச்சிடு பாரு, என்னை மன்னிச்சிடு. நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் உனக்கு நிம்மதியே இருக்காது.
ஐயோ சங்கர், உங்க வாயால் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. அன்னைக்கு நீங்க என்ன அடிச்ச மாதிரி அடிங்க, கொல்லுங்க. ஆனா இப்படி எல்லாம் பேசி என்ன சித்திரவதை செய்யாதீங்க.
பாரு பாரு, உன் அழகான முகத்திலே என் மிருகத்தனம் பதிந்து விட்டது. என் அயோக்கியத்தனத்தின் சின்ன உன் நெற்றியிலே பொறிக்கப்பட்டு விட்டதே பாரு.
சங்கர், இந்த காயத்திலிருந்து ரத்தம் கொட்டிய போது நான் அழல, சிரிச்சேன், மனப்பூர்வமா சந்தோஷப்பட்டேன். குடிக்கிறது பாவம்னு நீங்க உணர்ந்துட்டீங்க, திருந்திடுவீங்கன்னு எவ்வளவோ ஆனந்தப்பட்டேன். ஆனா நீங்க மறுபடியும் குடிச்சிட்டு என் எதிரில் வந்து நின்ன போது என்னுடைய இதயமே அலறி துடிச்சது. நான் கட்டிய மனக்கோட்டை, நான் கண்ட கனவு அத்தனையும் தகர்ந்து போச்சேன்னு நான் கதறி துடிச்சேன். சங்கர், என்னுடைய கண்ணீருக்கு ஒரு முடிவே கிடையாது.
என்ன பாரு, இவ்வளவு நாள் என் கூட பழகி என்னை பத்தி நீ என்ன தெரிஞ்சுக்கிட்டே? பாரு, நான் நல்லவன் பாரு. இனிமே நான் திருந்திடுவேன் பாரு, திருந்திடுவேன்.
நிஜமாகவா, உண்மையாகவா சங்கர்?
உண்மைதான் பாரு, இனிமே உங்களை எல்லாம் ஏமாத்த மாட்டேன். பாரு, நீ எனக்கு ஒரு சின்ன உபகாரம் செய்யணும்.
என்ன சங்கர்?
என் தாயை நீ தான் ஜாக்கிரதையா பாத்துக்கணும்.
ஏன் சங்கர், நீங்க எங்க போறீங்க?
இந்த ஊரை விட்டே போக போகிறேன். குடிகாரன் என்ற களங்கத்தை துடைத்தெறிய போகிறேன். இரவும் பகலும் பாடுபட்டு பொருள் தேடப் போகிறேன். ஆனால் சீக்கிரம் திரும்பி விடுவேன் பாரு. நான் திரும்பி வருவரை நீ எனக்காக காத்திருப்பாய?
முடியாது சங்கர், நீங்கள் எங்கோ போவதை என்னால் தாங்கவே முடியாது. நீங்கள் எங்கு போனாலும் என்னையும் அழைத்து போங்கள். இல்லாவிட்டால் உங்கள் பிரிவு என்னை பைத்தியமாக்கிவிடும். நீங்கள் திரும்பி வரும்போது உங்கள் பார்வை நீங்கள் உயிரோடு பார்க்கவே முடியாது சங்கர்.
பாரு பாரு, என்ன குழந்தையை போல் பேசுகிறாய்? நீ ஒரு குடிகாரனின் காதலி என்று சொன்னால் அது உனக்குத்தானே அவமானம். நான் நல்ல சூழ்நிலையிலே வாழ்ந்து நல்லபடியாக வந்து உன்னை திருமணம் செய்து கொண்டால் அது உனக்குத்தானே கௌரவம். பாரு பாரு, என்னால் மட்டும் உன்னை அதிக நாள் பிரிந்து இருக்க முடியும் என்று எண்ணுகிறாயா? முடியாது பாரு, முடியாது. நான் சீக்கிரம் திரும்பி வந்து விடுவேன். சீக்கிரம் திரும்பி வந்து விடுவேன்.
வணக்கங்க.
ம், ஆமா, இன்னும் மாடியில இருந்து வரீங்க?
ஆமா, புஷ்பா மாடியில் தானே இருக்கு, அங்கேயே பாடம் சொல்லி கொடுப்பான்னு போனேன். உடம்பு சரியா இல்லைன்னு சரி தான் லீவ் எடுத்துக்கன்னு வந்துட்டேன்.
நீ என்னையா லீவ் கொடுக்கறது?
ஓஹோ, ஆஹா, நீங்க தான் சொன்னீங்களா?
நான் தான் அவளை ஓய்வு எடுத்துக்கோன்னு சொன்னேன்.
ஆமா, உடம்பு சரியா இல்லைன்னா அப்புறம் எப்படி பாடம் படிக்கணும்?
என்னங்க இது? என்ன நான் உடைக்கலைங்க, வேற யாரோ உடைச்சி வச்சுட்டு போயிருக்காங்க.
வேற யார் செய்திருப்பா? எல்லாம் இந்த வீட்டு பெருச்சாளிதான்.
என்ன பிரச்சனையா?
ஆமையா, இந்த வீட்டு முதலாளி.
ஓஹோ,
இத தொடச்சி வையான்னு சொன்னேன், உடச்சி வச்சு விட்டு ஓசப்படாம போயிட்டாருக்குள்ள இருக்கு.
இப்ப எங்க அவரு?
வந்துகிட்டு இருக்கேன் ஐயா. ஷாபா பா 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 பா.
ஏயா, மத்தியான சாப்பாட்டு காய்கறி வாங்கிட்டு வர சொன்னா ராத்திரி சோத்துக்கு வந்து சேர்ந்துருக்கிறீங்க. இப்படி போனா போன இடம், வந்தா வந்த இடமா இருந்தா குடும்பம் என்ன ஆகுறது?
நான் என்ன செய்யறது காமாட்சி, கோவிச்சுக்காத. நான் காய்கறி வாங்கிட்டு வர்ற வழியில ஒருத்தன் செப்படி வித்த காட்டிக்கிட்டு இருந்தான். ஓசி வேடிக்கை தானேன்னு கொஞ்ச நேரம் அங்க நின்னுகிட்டு இருந்தேன். அந்த பாவிப்பா என்னன்னா, பாதியில யாரு போனாலும் மூக்காலையும் வாயாலையும் ரத்த ரத்தமா வரும்னுட்டான். அட இது என்னடா தலை வீதின்னு அவன் டேராவை தூக்கிட்டு போறவன் அங்கேயே நின்ன.
ஏயா, இத சொல்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல?
வெக்கத்துக்கு கட்டுப்பட்டதுனால தானே அவன் பக்கத்துல நின்ன. பாதியில அவன் சொல்ல மீறி வந்திருந்தாக்கா மூக்காலையும் வாயாலையும் யாரு வாந்தி எடுக்கிறது?
சேச்சா, அது ரொம்ப அசிங்கமா இருக்கு. என்னங்க அவர் சொல்றதுலயும் கொஞ்சம் நியாயம் இருக்கத்தானே செய்யறது.
ஐயோ, என்ன அது?
அது யாரும் அந்த பூச்சட்டியை உடச்சி வச்சிருக்காங்க.
அதை நான் தனிமையா விசாரிக்கிறேன். முதல்ல இதுக்கு பதில் சொல்லியா? இப்படிதான் காஞ்சி போன கத்திரிக்காய் வெம்பி போன வெண்டைக்காய் வாங்கிட்டு வர்றதா? காசை தண்ட ஆக்கியா?
என்ன காமாட்சி இப்படி சொல்றீங்க? நான் தோட்டத்துக்கு போய் பச்சை பச்சை காய்கறி வாங்கிட்டு வந்தேன். இப்படி இருக்கும். நான் அங்க நின்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தேனே, அப்போ மேல காஞ்சிருக்கும்.
ஆமாமா, மேல காஞ்சிதான் இருக்கு. அங்க என்ன இருக்கு? ஏதாவது ஒரு சர்வீஸ் உண்டா? இதுவே எனக்கு இந்த வாத்தியாரியா வாங்கிட்டு வந்தாரு காய்கறி எல்லாம் எவ்வளவு பச்சை பச்சை நல்லா இருந்தது. நீயும் வாங்கிட்டு வந்திருக்கிறிய. இரு இரு, உனக்கு புளி ரசம் வச்சு மிளகாய கிள்ளி வைக்கிறேன்.
என்னது புளி ரசமும் மிளகாயுமா? ஐயே, ஐயோ பாவம், எப்படிங்க குடிப்பீங்க?
யோ, ஒரு இந்த ஆளையா பத்திரிகையில போட்டு விளம்பரப்படுத்திட்டு உன்னை வீட்டுல கொண்டா உட்கார வச்சுட்டு நான் படாத பாடுபடுறேன்.
எதால? ஏன்?
காய்கறி வாங்கிட்டு வர்றது என் பொறுப்பு தானே?
ஆமா,
நீ ஏன் இதுல போய் சம்பந்தப்படுற? நீ எதையாவது நல்லதா வாங்கி கொண்டாந்து அவகிட்ட கொடுத்துட்டு பேர் வாங்கிக்கிற. என் மண்டை இங்க உருளுது.
அந்த காகரியில தான் பெரிய ரகசியம் இருக்குன்னு சொல்றத கேளுங்கய்யா. இந்த அம்மா கிட்ட நான் நல்லா பேர் வாங்கணுமேனு தினம் ஒன்னு ரெண்டு என் கையை விட்டு செலவழிச்சு நல்ல காய்கறியா வாங்குறது உண்டு. மாச கடைசியில கணக்கு பார்க்க போனா இருபத்தி நாலே முக்கால் ரூபாய் என் கணக்குல உதைக்குதுன்னு.
ம், உனக்கு இந்த வீட்டுல சம்பளம் உண்டு, நீ சமாளிக்கிற. எனக்கு சம்பளமா புளியம் பழமா?
இன்னைக்கு தான் புளி ரசமும் மிளகாயும் உண்டு.
யோ, என் வயத்தறிச்சல கலப்பாத போயா.
நான் இதெல்லாம் குடிக்கிறதில்ல விட்டாச்சுன்னு உனக்கு தெரியுமில்ல?
நீங்க இருக்கிறதுனால தானே மாஸ்டர் நானும் நம்பிக்கையோட இருக்கேன்.
ஓ ஐ சி.
நீங்க ஏதாவது கேள்வி கேளுங்க, நான் சரியா பதில் சொல்றேனா இல்லையான்னு பாருங்க.
என்ன கேள்வியா? இப்பவா? ஆமா, எதை பத்தி கேக்குறது?
பொதுவா ஏதாவது கேளுங்களேன்.
ஓஹோ, கேப்பமே. ஆமா, மனிதனுக்கு தேவையானது எது?
தேவையானது ஒரு பெண்ணின் துணை.
பெண்ணின் துணை. Good good, very good. இதுவும் ஒரு வகையில கரெக்டா தான் இருக்கு. சரி, கலை எங்கே பிறக்கிறது?
கன்னி பெண்ணின் கண்ணில்.
Good good, very good, wonderful wonderful. புது டைப்பான பதிலா இருக்கே. சரி, இப்ப மூணாவது கேள்வி, பெண்ணுக்கு ஆனந்தம் கொடுப்பது எது?
சொல்ல வெக்கமா இருக்கு மாஸ்டர்.
என்ன வெக்கமா இருக்கா? இதுல என்ன வெக்கம்? சும்மா சொல்லு.
நித்யானந்தம்.
நித்யானந்தம். ஆஹா, அது என் பேர் இல்ல, நித்யானந்தம். ஏ
யோ வாய்க்காத.
அப்பா
வாங்க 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 வாங்க. எப்ப வந்தீங்க நீங்க? இப்பதான் வந்தீங்களா? அப்பவே வந்தீங்களா? இல்ல நீ
என்ன இரியா இரியா, இது என்ன பாடமா?
பாடமா? பாட்டு பாட்டு.
உன்னை யாரு பாட்டு சொல்லி கொடுக்க சொன்னா? ஆனா உங்க அப்பன் சொன்னானா என் அப்பன் சொன்னானா பாட்டு சொல்லி கொடுக்க சொல்லி? இப்படி வாயா வாங்க, அந்த பாட்டை பாடு, பாட்டை பாடு.
என்ன? ஏன் ஐயா, யாரு உங்க இருக்கா இல்லையா?
ஏன் ஏன் எங்களுக்கு என்ன ஞானம் இல்லையா?
கேச்சா, உங்க இருக்கா இல்ல பாடக்கூடாதுங்க.
பாடு.
அப்பா வந்து நான் தான் பாட்டு.
நீ சும்மாருமா, நீ சும்மாரு, நீ சின்ன குழந்தை, நீ வாய மூடு பேசாம. ஓய் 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 இரியா, உன்னைய வாய மூட சொன்னேன், உன்னை வாய மூட சொன்னேனா அது என் பொண்ணு, அதை நான் கொல்லுவேன், அதை நான் அடிப்பேன், அதை நான் வெட்டுவேன்.
அப்பா நான்
நீ நீ பேச, நீ இந்த பக்கம் வா, நீ இந்த பக்கம் வா, நீ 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 சும்மா இருமா, நீ சின்ன குழந்தை, உனக்கு ஒண்ணு.
நான் தான் அவர்கிட்ட பாட்டு.
ஓய் ஓய் ஓய், இங்க வாங்கண்ணா, இங்க வாங்க, நில்லு, இங்க நில்லு, நீ சும்மா இருமா, இல்ல
என்ன
அப்பா நான் நான் சொல்றது கேளுங்க அப்பா.
நான் கேட்டுக்கிறேன். ஓய் இந்தாங்க இந்தாங்க, இங்க நில்லுங்க. நீ என்ன மூட்டை பூச்சி மாதிரி முதுகுல இருந்து முன்ன வர முன்ன இருந்து பின்ன போற, என்ன கேலி பண்றியா, கிண்டல் பண்றியாங்கிற. வீதியில போறவன் பார்த்தானா காரி துப்புவான் என் மூஞ்சில.
யார் மூஞ்சில?
யார் மூஞ்சில? யாரும் ஓ மூஞ்சில ஏன் ஏன் துப்புறான்?
அதானே தாராளமா துப்பட்டோம்.
என் மூஞ்சில தான் துப்புவான். துப்புட்டுமா?
ஐயோ இல்ல
ஓய் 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 ஓய், என்ன நீ என் கூட சேர்ந்து பல்லாக்கா தூக்குற?
அப்பா அப்பா
உன்னை நீ சும்மா நீ வா, நீ வாங்க சொல்ற. ஓய் யோ, உனக்கு இவ்வளவு தைரியம் ஆகி போச்சா? இந்த சமாச்சாரத்தை என் பொண்டாட்டி கிட்ட சொல்லி இதுக்கு நான் ஒரு முடிவு கட்டல, என்னை ஏண்டான்னு கூப்பிடு. போமா வீட்டுக்கு. அங்கே என்ன பாக்குற? என்ன என்ன பாக்குற? வீட்டுக்கு போ, போ வீட்டுக்கு, வீட்டுக்கு போ. ஓய் ஓய், என்னை ஏண்டான்னு கூப்பிடு, என்னை ஏண்டான்னு கூப்பிடு.
ஓ ஏண்டா?
நீ ஏன் பயப்படுற? உன்னை ஏன் அடிக்கிறேன்? இந்த சமாச்சாரத்தையும் என் பொண்டாட்டிக்கிட்ட நான் போய் சொல்லி இதுக்கு நான் ஒரு முடிவு கட்டல, என்னை ஏண்டா? ஓ இப்ப சொன்னியோ?
அட ராமச்சந்திரா, இதையும் போய் பொண்டாட்டிக்கிட்ட சொல்றேன்னு சொல்றாரே.
அப்பா விடுங்கப்பா.
வாங்க வா. காமாட்சி, காமாட்சி எங்க போனா அவ?
அம்மா
ஏய் காமாட்சி,
என்னையா அது? வீட்டு எஜமான ரெட்டாசம் தடபுடலா இருக்கு, அடிபடிங்கிற அளவுக்கு வந்தாச்சா?
ஒண்ணு இல்ல, சோஃபா எல்லாம் காலியா கிடக்குது, உன்னை காணுமே, நீ வெளியில எங்கேயோ போயிட்டாங்கன்னு ஒரே ஒரு அடி போட்டுட்டேன். கோச்சுக்காதடி. நடக்காத நடந்து போச்சு, நம்ம மானமே போச்சு.
என்னையா வளர்ற?
நான் ஒண்ணும் உளர கிடையாது. நாலு வார்த்தை கத்துக்கிட்டா தானே நல்ல மாப்பிள்ளையா நமக்கு கிடைப்பான்னு சொல்லி ஒரு டிவிஷனல் வாத்தியாரை வச்சு ரெண்டு எழுத்து கத்துக்க சொன்னோம்.
ஆமா,
அதை செய்யாதபடி காவல் நாடகம் நடத்திக்கிட்டு இருக்கிறான்.
அடிப்பாவி அங்கேயும் ஆரம்பிச்சுட்டாளா?
ம்
ஏன் தான் உன் தங்கச்சிக்கு இப்படி புத்தி போகுதோ?
அடிப்பாவி, ஏன் தான் ஓம் புத்தி இப்படி சுத்தி வருதோ? நான் யார சொல்றேன்?
யார?
ஓம் மவுள, ஓம் மவ்வ, ஓம் மவ்வ.
ஏமாவளா? புஷ்பாவா? ஏயா நீ கண்ணால பாத்தியா?
ஆ, நாளையில இருந்து ஒரு கோட்டை பிடிக்கிறவனை கூட்டிட்டு போறேன்.
சத்தம் போடாதய்யா, யாரு காதுலையாவது உள்ள போகுது. அந்த வாத்தியார பார்த்தா அப்பாவி மாதிரி இருந்தானே. ஏயா நறுக்கு தெரிச்சாப்புல நாலு கேள்வி கேட்டுட்டு வரப்படாது?
நாலு கேள்வி என்ன, பன்னெண்டு கேள்வி கேட்டேன், பயப்படல. கடைசியில சொல்லிட்டு வந்தேன், டேய் நான் கேட்டது கேள்வி இல்லடா, என் பொண்டாட்டி கேட்க போறா பாரு ஒரு கேள்வி, மணிமணியா மணிமணியான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
நீ போய் அவனை கூட்டிட்டு வாயா.
நான் தான் போகணுமா?
யாரையாவது அனுப்பி அவனை கூட்டிட்டு வாயன்றேன்.
சரி.